இன்னைக்கு இருக்க காலகட்டம் இந்த நிகழ்காலர்கள் இன்றைக்கி இருக்குது நம்ம இதுக்கு முன்னால் இருக்கிறது வேற மாதிரி இருந்துச்சு நம்ம வேறு மாறி தான் நான் வருஷம் இன்றைக்கி காலங்களில் இன்றைக்கு இருக்க இளைஞர்கள் மத்தியில் இன்றைக்கு இருக்க காலகட்டம் இந்த எந்த நிகழ்காலர்கள் இன்றைக்கி இருக்குது நம்ம இதுக்கு முன்னால் இருக்கிறது வேற மாதிரி இருந்துச்சு நம்ம வேறு மாதிரி போடணுங்கிற நான் வரவிஷான் இன்னைக்கு காலங்களில் இன்றைக்கி இருக்க இளைஞர்கள் மத்தியில்

டயரக்டர் விவரம் சேர்ந்து சொன்னாங்க மாரிசன் மாரிசன்கிறது மீனிங் என்னான்னு கேட்டேங்க அதுக்கு மீனிங் சொன்னார் ஹாய் வணக்கம் நான் உங்க தியா இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறவரு ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான் இவருடைய ஒரு பார்வை ஒரு வசனமே போதும் நம்மளை சிரிக்க வைக்கிறதுக்கு சிரிப்புக்கு சரித்திரம் படிச்சவரு வசனங்களுக்கு வழிகாட்டியவர் தமிழ் சினிமாவின் பொக்கிஷம் நம்மளுடைய வைகை புயல் வடிவேல் சார் தான் நம்ம கூட இருக்காங்க வணக்கம் சார் வணக்கம் எப்படி இருக்கீங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை பார்த்ததும் இன்டர்வியூ பண்றதும் பட் அதுக்கு மேல ரொம்ப இமோஷனலா இருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும் சார் ஏன் அப்படின்னா என்னோட வாழ்க்கையில ஒவ்வொரு நாளுமே உங்களை கடந்து போகவே போகாது ஏன்னு கேளுங்க ஏன் அப்படின்னா ஏதாவது ரொம்ப கஷ்டம் ஏன்னு கேட்டுக்கிறேன் ஏன் ஏன் அப்படின்னா ஏதாவது ரொம்ப கஷ்டமா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் எடுத்து உங்களோட காமெடி சீன்ஸ் பாப்ப மனசு அப்படியே கொஞ்சம் இதமா வந்துட்டு இருக்கும் ஃபோன் எடுத்து யாரு சேட் பண்ணாலும் நாங்கள் யூஸ் பண்ற ஜிஃபோ ஸ்டிக்கரும் உங்களோடது தான் எந்த மீம்ஸ்னாலும் அதுலேயும் நீங்க இருப்பீங்க யாருக்கிட்ட ஃபோன் பேசினாலும் டைலாகும் உங்களோட தான் சார் வருது ஸோ எங்களோட ஒவ்வொரு நாளிலுமே நீங்க எங்க கூட எப்பவுமே இருக்கீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிறதுக்கான காரணமும் நீங்க தான் சார் எனக்கு மட்டும் கிடையாது நிறைய பேருக்கு இந்த மாதிரி வந்துட்டு இருக்கும் ஆமால்ல பாருங்க எல்லாருக்குமே அப்படிதான் இருக்கு அதுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய நன்றிகள் தேங்க்யூ ஓகே ஸோ இப்போ வந்துட்டு மாரிசன் படத்துக்காக நிறைய விஷயங்கள் நம்ம வந்து உங்ககிட்ட பேசப் போகிறோம் சார் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ட்ரெய்லர் வந்து பார்த்தேன் இது வரைக்குமே வடிவசரை பார்க்காத ஒரு சாயலில் வந்துட்டு நீங்கள் நடிச்சிருக்கீங்க ரொம்ப சீரியஸான ரொம்ப இன்டென்ஸான ஒரு ரோல் வந்து பண்ணியிருக்கீங்க இந்த படத்தை நீங்கள் சூஸ் பண்ணுறதுக்கான காரணம் என்ன இப்போதான் சார் உங்களோட பவர்ஃபுல் ஐஸ் வந்துட்டு தெரியுது நான் எத்தனையோ கதைகள் கேட்டுருக்கேன் இது வரைக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி திவ்யா சொன்ன மாதிரி நிறையா காமெடி படம் காமெடியில் தான் அதிகமாக கவனம் செலுத்தினேன் நகைச்சுவையில் போவேன் எல்லாம் பண்ணுவேன் சில கதைகள் வந்து பிளாக் காமெடியோட வரும் சில கதைகள் வேறு மாதிரி இப்போ மாமன்னன் பார்த்துருப்பீங்க அது ஒரு மாதிரியான ரிஜைனில் பண்ணப்படாது இப்படியே பண்ணிட்டு இருக்கும்போது இப்படி மாமன்னன் வந்திருக்கனால எனக்கு இன்னொரு கதை வந்து எனக்கு ஒருத்தர் சொன்னார் இந்த படத்துடைய ரைட்டர் கிருஷ்ணமூர்த்தி அவர் சொல்லும்போது ரொம்ப நேரம் புரியல எனக்கு அவர் திரும்பி திரு திரு இன்னொரு மறுபடியும் சொல்லுங்கள் இன்னொக்கா சொல்லுங்கள் இன்னொக்கா சொல்லுங்கன்னா அந்த இந்த கதைக்குள்ளே என்னால் போகவே முடியல திருப்பி இன்னும் அந்த சீனை சொல்லுங்கள் அடுத்து இன்னொரு அந்த முதல் ஒரு சீன் சொல்லுங்கள் அப்படியே ஒவ்வொரு சீனை திரும்ப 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 அவர் கேட்டு உள் வாங்குகிறேன் வாங்கினா அவர் என்கிட்ட போகிறாரு அப்படி போகிறாரு இந்த அது அந்த சடம் இல்லை பெண்களுக்கு மூணு சட பின்னால் விடுறதுல மாதிரி பல சட போடுற மாதிரி இந்த ஒரு படத்தை முனியாண்டி விலங்குல பல பக்கம் சடவை விட்டுருப்போம்ல அது மாதிரி பல பெண்டுகள் வருது இல்லை ஆனால் காதம் பார்த்தீங்கன்னா கேட்க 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 அந்த கதையே வேற மாதிரி இருக்குது அது வித்தியாசமான கதையாக இருக்கேன் அப்படின்னு ரொம்ப நேரம் வேறு இருக்கேன் அப்போ திருப்பி திரும்ப ஒரு ஹவர் கேட்கக்கூடிய கதையை ஒரு ரெண்டு ஹவர் மூணு ஹவர் அவர் கிறிஸ்துமஸ்டார்டர் கேட்குறேன் ரொம்ப வித்தியாசமாக இருக்கு நல்லா இருக்காது சார் யார் பண்ணுறாரு அப்படின்னு கேட்குறேன் சௌத்திரி சார் சூப்பர் இருந்து பண்ணுறாங்க சார் அவங்க அவருடைய கோகுள் சார் வந்து முகேஷ் சார் அப்படிலாம் சேர்ந்து எல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சரி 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 அப்படிங்கும்போது அப்போ அந்த கதையை இப்போ இந்த கதைக்கு நான் தான் நான் பேசியிருக்கம்போது வேறு இதில் யார் இன்னொரு ஆள் யார் அப்படின்னு கேட்குறேன் கேட்குறப்ப அவர் இன்னும் சொல்ல மாட்டேங்கிறார் இல்லை சார் அது கொஞ்சம் ரெண்டு மூணு நாள் உங்களுக்கு அந்த சஸ்பென்ஸ் வந்துடும் அப்படின்னாரு அது நான் என்னே சொல்லிட்டீங்க இன்னொரு ஆர்டிஸ்ட் யாருங்கிறத சொல்லுங்கன்னா அப்புறம் ஃபுல்லாக கதையை கட்டினா கதை எனக்கு பிடிச்சி போச்சு இப்போ ரெண்டு நாள் செஞ்சு திருப்பி மீட் பண்ணுறாரு மீட் பண்ணோன்னா இந்த கதை வந்து சார் இல்லை பௌத் சார் பண்ணுறார் சார் அப்படின்னாரு எனக்கு பயங்கர சந்தோஷம் ஆயிடுச்சு அவரும் தான் நம்ம மாமன்னன் காம்பினேஷன் உங்களுக்கு அந்த காம்போ இருக்கில் உங்களுக்கு அதே அவர் அவரா இது சூப்பராக இருக்குமே அந்த காம்பினேஷன் அவர் கூட பண்ணுறப்போ அந்த படம் எப்படி இருக்குது அவனுக்கு நான் நானும் கிருஷ்ணன் சார் ஓட்டி பார்த்தோம் ரொம்ப திருப்பி இன்னொரு மீட்டிங்கில் வர்றாரு சார் இதில் வந்து என் ஃப்ரெண்டு வந்தால் அங்கே அருமையான அருமையான அற்புதமாக நம்ம கிருஷ்ணமூர்த்தி மாதிரி அவர் ஒருத்தர் சுதீஷ் சங்கர் சுதீஷ் சங்கர் அவர் வந்து பார்த்தா அவர் ஒரே தெய்வ பக்தி அந்த ஷூட்டிங்கில் எடுக்கும்போது திருவண்ணாமலைக்கு போனால் கேப்பில் போனால் திருவண்ணாமலை சுற்றிக்கிட்டே இருப்பார் ஆமாம் எங்க ஆளை கண்ணான்னு பண்ண இவருங்கீனு போகிறக்குள்ளே அவர் மலையை செலுத்தி இருந்துருவார் அந்த அளவுக்கு அவர் ஒரு பக்திமான ஒரு அருமையான டைரக்டர் அவர் அவரை பற்றி சொன்னோன்னா அவர் அந்த செயலில் அவர் டைரக்ட் பண்ணுற மாதிரி இவர் ஒன்லி ரைட்டர் மாதிரி அவர் பேசிட்டாங்க சரி உங்களுக்குள்ளே அண்டர்ஸ்டாண்டிங் தான் ப எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை பவுத் சார் சொன்னாராம் வடிவல் தந்தால் நல்லா இருக்கும்

அதுக்கப்புறம் வடிவல் சாரே இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மாறி இருக்கு அப்புறம் மலையாளத்தில் பண்ண வேண்டிய படம் இது தமிழ்ல சாருக்காகவே பண்ணணும் அப்படிங்கிற வந்து மாறி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க நீங்க இதை எப்படி பாக்குறீங்க அவர் சொன்ன வார்த்தை எனக்கு வந்து மனசை ரொம்ப நெகிழ வைக்கிது என்னன்னா எனக்கு எப்படி நீங்க எப்படி செய்யோ அது மாதிரி எனக்கு பெரிய லட்சோ லட்சம் கோடி மக்கள்ல எவ்வளவு ரசிக்கிறோம் அதுல அவரும் எனக்கு பெரிய ரசிக்கிறவர் என் நேரம் பார்த்தாலும் அப்பா வந்து உங்களை பாடுறா வரிகள் இப்படி பண்ணுறாரு பாடுறா அப்படின்னு சொல்லுவார் அப்பா நான் எங்கள் ஃபேமிலியெல்லாம் பயங்கர ஃபேன் அவங்களுக்கு சொன்னார் அப்படியே அப்படியே நான் சின்ன பிள்ளைலேருந்து பன்னெண்டாவது படிகிலேருந்து உங்கள் பார்த்த பார்த்துக்கிட்டு இருக்கேன் சார் நான் பயங்கர தீவிர ஃபேன் சார் நான் அப்படின்னு மாமன்னெலாம் என்கிட்ட ரொம்ப நேரம் சொல்லியிருந்தார் இப்போ இந்த படத்துல ரொம்ப நெருக்கமாக உட்காந்து பேசக்கூடிய அளவுக்கு இந்த படத்தில் கூட எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது அது அவர் கூட பண்ணுறப்ப மராக்கல் அறிஞன் அப்புறம் ஹீரோ நான் வந்து அவர்தான் ஹீரோன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். எலக ஹீரோ அவர்தான். இல்ல இதுல இன்னொரு ட்விஸ்ட் இருக்கு. ஒரு கேள்வி அவர்கிட்ட வந்து நான் கேட்டேன். யார் சார் இந்த படத்துல ஹீரோ? ஏன்னா ரெண்டு பேருமே ட்ரைலர் பாக்கும்போது ஈக்குவலா இருக்கு கேரக்டர். எனக்கு ஒரு கன்ஃபியூஷன். யார் சார் இதுல ஹீரோ? நீங்களா இல்ல வடிவேல் சார் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னாரு இல்லவே இல்லைங்க 100% வடிவேல் சார் தான் ஹீரோ அப்படினு சொன்னாங்க அப்டின்டாரா? ஆமா. நீங்க என்னன்னா வந்து பஹத் சார் ஹீரோ ஹீரோன்ற சொல்றீங்க. தான் வந்து ஒரு கையಿಂದ கைய ரெண்டையும் செந்தக்கட்டா தான். சத்தம் கேட்கும் அது மாதிரி அவரு அவரு நான் ரெண்டு கைகள் இந்த இணைந்த அவரு அவர் கூட நினைச்சது எனக்கு பெரிய பாக்கியம் அப்படிதான் நான் நினைக்கிறேன் ஆனால் அவர் நினைக்கிறாரு என்ன சொல்றாரு எப்படியோ இந்த படத்தில் அந்த கதை வந்து அருமையான கதை கதை தான் அந்த படத்தில் இது கண்கள் அது அதில் இன்னொரு பெரிய விஷயம்னா நம்ம யுவன் சார் ஆமாம் கண்டிப்பாக ஆமாம் அது நீ கேட்க கேட்குறதுக்கு முன்னால் நான் சொல்லி சார் இவன் இவன் சார் வந்து அந்த படத்தில் அவரே தழுவி தள்ளியிருக்கிறாரு அப்புறமா அவருடைய இசையெல்லாம் கேட்குறப்ப ரொம்ப அருமையாக இருக்குது அதை விட இன்னொரு இன்னொரு ஒரு ஒரு பெரிய எல்லா டெக்னிஸுமே சூப்பராக இல்லை நான் கேமராமேன் ஒரு ஆள் கலைன்னு ஒரு பேர் உண்மையிலே கலை தாய்ப்புள்ளதான் நான் கேமராமேன் கலை அந்த படத்தில் அவ்வளோ அழகாக லைக் அந்த படத்துக்குள்ளே போகிறப்ப ஒரு போய் ஒரு மலையாள சினிமாக்குள்ளே போய் நடிச்சு வந்த மாதிரியே இருக்குது எனக்கு ஆனால் தமிழ் படம் தான் அவங்க என்ன தமிழ்லேருந்து எடுத்துட்டு மலையாளத்துக்கு போகுது இப்போ எதனால மலையாளம் படம் மாதிரி ஃபீல் ஆகுது அந்த அந்த அவங்க அந்த கதை அந்த கதையுடைய போக்கு அது எல்லாம் பார்த்தா ரொம்ப நேச்சுரல் அந்த நேச்சுரலாக இருக்குது அந்த லொக்கேஷனுக்கு போனப்போ எல்லாம் நான் கேரளா போய்ட்டு வர மாதிரியே இருக்கும் ஓகே நம்ம ஊரில் தான் எடுக்கிறாங்க எல்லாம் எந்த எந்த லொக்கேஷனில் எல்லாம் அம்பாசமுத்தம் எங்கிட்ட அங்கிட்டு இங்கே போகிறாங்க இங்கிட்ட திருவண்ணாமலை போகிறாங்க போனால் ஒவ்வொரு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் நாற்பது கிலோ மலைக்கு அடி அடிவாரம் யானை வர்ற ஏரியா அங்கிட்ட தான் போய் எடுக்கிறது ஆனால் பார்த்தா அவையே அந்த அந்த கதைக்கும் அந்த அந்த கதையோடு சேர்ந்து பொருள் பார்த்துக்கங்க அந்த லொக்கேஷன் அது அப்போ ஆர்ட்டிஸ்டியாக வேலை செய்யவே ஆசையாக இருக்கும் அப்படி ஒரு அழகான ஒரு பரா மக்களுக்கு ரொம்ப கண்டிப்பாக ட்ரெய்லரில் பார்க்கும்போதே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அழகாக இருந்தது சீன்ஸும் ஃப்ரேம்ஸும் எ எல்லாருமே உள்ள ஆடியன்ஸை கதைக்குள்ள வந்துட்டு தான் படத்தை வெளியே போக முடியும் இன்றளும் தான் உள்ளே போக முடியும் அது வரையும் கதைக்குள்ளேயே வந்துடுவாங்க எல்லாரும் அப்படி அந்த கதை அந்த ஈர்ப்பு எனக்கே ஒரு பெரிய வாழ்க்கையில் கிடைச்ச ஒரு புது அனுபவமாக இருக்கு சூப்பர் சார் சரி இந்த கதை இந்த வழியில நான் பார்த்ததில்லை நான் ஃபர்ஸ்ட் வந்தோன்னே எனக்கு சரி என்ன இது காசியமி சார் அப்படிங்க அப்போ கிருஷ்ணமீஸ் சார் தான் வந்தார் ரைட்டர் வந்து ஒரு சில்லு எடுத்தார் ஒரு ஃபேன் செட்டு போட்டு இன் பண்ணி நிற்கிறேன் ஆ இன்றைக்குதான் ஒரு சில்லு போட்டு நிற்கிறேன் எனக்கு இந்த ஒரு சில்லு போதும் சார் அப்படின்னா என்ன சார் நிறையா நான் ஒன்று இதுதான் சார் ஓகே சார் அவனுட்டாரு இல்லை இன்னொரு பத்து இருபது எடுங்க வேறு மாதிரி இடமா என் மைண்டு மாறிடும் சார் இதுதான் இப்போ இந்த கெட்ட பிள்ளைங்க பார்க்குறாரு அப்போ நான் என்ன பார்க்குறேன் மாமன்னனுக்கும் இதுக்கு ரொம்ப சேஞ்ச் கிடைக்கல உங்களுக்கு ஆமாம் அது ஒரு ஃபேன் போட்டு ஒரு இன் பண்ணி ஒரு பேக் கூட இருக்காரு பட் இவர் கேரக்டர் அவர் கேரக்டர் பார்க்குறப்ப எனக்கே ஒரு புதுசாக இருக்குது ஒரு ரொம்ப வித்தியாசமான முதல்ல சொன்ன மாதிரி எங்களுக்கும் ஒரு டிஃப்ரெண்டான உங்களுக்கும் அந்த மாதிரி தான் இருந்துருக்கு ஆனால் ஆடியன்ஸ் படம் பார்க்கல நான் நடிக்கும்போது அந்த ட்ரெயிலரை பார்க்கும்போது எனக்கே கேட்டாங்க ட்ரெயிலில் பார்த்தீங்கன்னா சார் என்ன குச்சா பண்ணுறது கண்ணை கட்டுறது என்ன புரிய வித்தியாசமாக இருக்குது அப்படின்றது ரொம்ப பொறுமையாக இருக்குது சார் நீங்கள் இந்த படத்தோட கதை கேட்கும்பொழுது எந்த நேரத்தில் எந்த ஒரு விஷயம் கேட்கும்போது கண்டிப்பாக இந்த கதாபாத்திரத்தை நான் எடுத்து இந்த படத்தில் நடிப்பேன் அப்படின்னு வந்து உங்களுக்கு தோணுச்சு சார் ரொம்ப அருமையான கேள்வி இந்த கேள்வி தான் அந்த பேட்டியிலே ரொம்ப முக்கியமான கேள்வி நினைக்கிறேன் இது எப்படின்னா இன்னைக்கு இருக்க காலகட்டம் இந்த இந்த நிகழ்காலம் இன்றைக்கி இருக்க நம்ம இதுக்கு முன்னால் இருக்கிறது வேறு மாதிரி இருந்துச்சு நம்ம வேறு மாதிரி போகிறோம் வேறு விஷயம் இன்னைக்கு காலங்களில் இன்றைக்கி இருக்க இளைஞர்கள் மத்தியில் இன்றைக்கி நிறையா அன்றைக்கி வந்து இந்த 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 கதை ரொம்ப ஒரு சமூக விழிப்புணர்வை ஏற்றக்கூடிய சொல்கிற அளவுக்கு இந்த கதையில் அந்த திரைக்கதை அமைஞ்சிருக்கவில்லை ஆமாம் பொதுவாகவே இப்போ நானும் ஹீரோ கிடையாது யாரும் கிடையாது கூட வச்சுக்கோங்க இந்த கதை தான் ஹீரோ அவளை அற்புத அற்புதமான விஷயத்த டைரக்டர் கதை இந்த படத்தை ரொம்ப அருமையாக இயக்கியிருக்காங்க ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா மக்கள் இந்த படத்தை பார்க்குறப்ப ஒரு ரொம்ப பேருக்கு ஒரு பெரிய விழிப்புணர்வாக இருக்கும் அது ஒன்று இதில் இதில் நடிச்சிருக்க ஆர்டிஸ்ட் அத்தனை பேருமே இந்த கதையோடு பின்னி பிணைஞ்சிட்டாங்க எல்லோருமே எல்லா பேருமே இதில் சார் கிடச்சது வந்து இந்த படத்துக்கு அது இன்னும் மெருகத்தி அது இன்னொன்று இல்லையா இந்த இப்போ இந்த ட்ரெய்லரை பார்த்து எல்லோரும் ஆளுக்கு ஒரு கதை எழுதுகிறாங்க

அப்போ சமூக விழிப்புணர்வை இருக்கு இந்த படத்துல சஸ்பென்ஸாவும் நிறைய விஷயங்கள் இருக்கு பொறுத்து இருந்து பார்க்கணும் ஓகே நீங்க இந்த படத்துல நடிச்ச நடிகர்கள் பத்தி சொன்னீங்க முக்கியமா நம்ம கோவை சார்லாமாவும் வந்து நடிச்சிருக்காங்க உங்களுடைய காம்பினேஷன் பல வருடங்கள் கழிச்சு ஸ்கிரீன்ல பாக்குறேன் அவங்க கூட சேர்ந்து இல்லைன்னாலுமே இந்த படத்துல அவங்க ஒரு வித்தியாசமான கேரக்டர் அவங்க அவங்க பண்ணிருக்காங்க ரொம்ப சீரியஸா பண்ணிருக்காங்க ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க அவங்க சும்மாவே அவங்க வந்து பிறவி ஆர்டிஸ்ட் அவங்க அவங்க சொல்லவா அவனவங்களுக்கு அவங்க எந்த கேர் கொடுத்தாலும் சத்திட்டு போகிறாங்க அத தமிழ் சினிமாவில் அவங்க இன்னொரு மனோரமா மாதிரி வச்சுக்கல அவங்க இந்த படத்தில் வேற மாதிரி அவங்க பண்ணியிருப்பாங்க சூப்பர் ரொம்ப வருடங்கள் கழித்து நீங்கள் இந்த படத்தில் நடிக்கும்போது அனுபவம் எப்படி இருந்தது சார் அம்மா கூட அவங்க அவங்களுக்கு எனக்கு அதிகமாக காம்பினேஷன் வராது அப்படி இருந்தாலும் ஒரு சில இடத்துல காம்பினேஷன் இருப்பாங்க அவங்க ஒரு போலீஸ் ஆஃபீஸராக வராங்க அது வேற மாதிரி இருக்கும் சார் இந்த கதாபாத்திரத்துக்கு டெஃபினட்டாக ஒரு டிஃப்ரெண்டான லுக் உங்களுக்கு வந்துட்டே இருக்குது பட் நீங்கள் எப்படியெல்லாம் வந்து ட்ரெயின் எடுத்தீங்க சார் ஏதாவது ட்ரெயினிங்கோ இல்லை இதுக்கு வந்து நீங்கள் எதாவது ஸ்பெஷலாக ரிஹர்சல்ஸோ அந்த மாதிரி இருக்கீங்களா சார் ஓகே அந்த கதையை நல்லா உள்வாங்கினேன் ஒரு தடவைக்கு நூறு தடவை உள்வாங்கினேன் ம் வாங்கி அந்த கதாபாத்திரத்தை வந்து உள்வாங்கும் போது எனக்கு அதான் சொல்லலை படம் ரிலீஸ்க்கு முன்னால் இந்த கேள்விக்குலாம் சரியான விட கொடுப்பேன் நான் என்ன இது முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எல்லாத்தையும் வந்து சொல்லி இருந்துருப்பீங்கனால கொஞ்சம் ஓகே ரொம்ப அதை நிறைய உள்வாங்கும்போது இந்த கதை இன்னைக்கு இன்னைக்கு சமுதாயத்துக்கு தேவைப்படுது சொல்லணும் இந்த கதையை சொல்லி ஆகணும் அதுக்கு என்ன தேர்ந்தெடுத்தது வந்து பகோல் சார்ங்கும் போது ரொம்ப பயங்கர ஆச்சரியமாகணும் இல்லை மாமன்னன் படம் அப்போ கூட மாரி செல்வராஜ் சாரும் அண்ட் உதய சாரும் வந்து சொல்லியிருந்தாங்க என்ன தான் வந்துட்டு எல்லாருமே இருந்தாலும் ஃபஹத் சாருக்கு வந்து செட்டில் சரி எப்போவுமே வந்து வடிவேல் சார் மேலே அவ்வளோ ஒரு பிரியம் சீக்கிரமாக வந்து அவர் கூட போய் உட்காந்து பேசுவாங்க நிறைய விஷயங்கள் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க எல்லாம் வந்து சொன்னாங்க என்ன ஒரு விஷயங்கள் வந்து நீங்கள் அவ்வளோ டிஸ்கஸ் பண்ணுவீங்க அண்ட் உண்மையாலுமே அவருக்கு உங்கள் மேலே அவ்வளோ பிரியம் பட் அளவுக்கு உங்களை டே அந்த ஒவ்வொரு சீனையும் அவர் சொல்லுவார் நான் நடித்த சின்ன புறம் அவர் சொல்லி கேட்டுவார் அது ஓகே நான் அவர் படம் ரொம்ப அதிகமாக கொஞ்சம் கம்மியாக தான் பார்த்திருக்கேன் ஆனால் என்ன அவர் படிப்படியாக பார்த்துருக்கா ஒவ்வொரு படத்தையும் பாட்டு அந்த காமெடி அவர் சொல்லி சொல்லி சிரிப்பார் என்ட்டு அதை சொல்லும்போது எனக்கு அப்புறம் நான் அந்த காமெடி எப்படி நடந்துச்சு எப்படி நடந்துச்சு இப்படி ஒவ்வொரு சம்பவத்தையும் ஸ்பாட்டில் என்ன நடந்துச்சு நான் நடித்த இடங்களை புறம் சொல்லிகிட்டு அவரை திருக்கி வச்சுருக்கா ஓகே ஆமாம் சரி அது எத்தனை தடவை பார்த்தாலும் அவர் நிறையா இன்னும் சொல்லிக்கிட்டே இருப்பேன் அவரையும் சுற்றிக்கிட்டே இருப்பார் அவர் கைத்தட்டி சுற்றிட்டு இருப்பார் ஓகே ஸோ அந்த மாதிரி மாரிசன் படத்துடைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஏதாவது இன்ட்ரெஸ்டிங் சம்பவங்கள் நடந்திருக்கா சார் அது நிறையா நடந்திருக்கு நிறையா ஏகப்பட்ட காமெடி நடக்கும் இப்போ நானே அவரு தான் சொல்லுவோம்ல அவர் சொன்னோன்னா டக்குன்னு இவர் வந்து சார் இந்த இடத்துல இது வச்சா நல்லா இருக்குமா அப்படின்னா டக்குனு அவர் டபக்குன்னு அவரை பாப்பார் கிருஷ்ணமூர்த்தியை ரைட்ரு ஒன்று ரைட்ரு என்ன அவங்க மாற்றிட்டாங்களோ அவங்கிற மாதிரி நீ இவர் கரையை மாற்றி வேற மாதிரி ஒரு பிரீதியாக இருக்கும் அவனு இவர் ரைட்டர் வரும் ஏன்னா அது வேணுமா அது வேணுமா ஏன்னா அவர் கதையில் ஆனால் அதில் சேரும் அது அந்த அந்த டைலாக் சேரும் ஆனால் அவருக்கு ஆசையாக இருக்கும் அதுக்கு போக்சாக இருக்கு ஆனால் அவர் நல்லாயிருக்க அழிம்பார் அப்புறம் கிருஷ்ணம் சார் சரி வேணாம் அப்படின்னு பாருவாரு சார் அங்கே வந்துடுவாரு என்ன என்ன இது நல்லா இருக்காரு மூணு பேர் மலையாளத்தில் பேசிட்டு இருப்பாங்க நான் ஒரு ஆள் மட்டும் இந்த திக்கத்திரிக்காமல் தச திரிக்காமல் பாசத்திரிக்காம அப்படி நின்று இருக்கேன் பேசுறாங்க பேசாமலாங்கிறாங்க மூணு பேரும் மலையாளத்தை பேசிட்டே இருப்பாங்க நான் அதான் சொல்லல மலையாள ஷூட்டிங் போயிட்டு வந்த மாதிரி இருக்கும் ஆமா அப்புறம் அவங்க கிறிஸ்து சார் பதறுவா சார் வேணா சார் தெரியாமல் கேட்டு தொலைஞ்சி விட்டு தொடங்க இல்லை சார் ஓகே சார் இல்ல பகத் சார் ஒரு விஷயம் வந்து சொன்னார் சீரியஸான ஒரு சீன் நாங்கள் நடிச்சுட்டு வருவோம் ஆனால் வடிவேல் சார் உடனே பின்னாடி வந்துட்டு அதே சீனை அவர் ஒரு காமெடியான ஒரு வேலை வந்து அது அது வைக்கப்பட்டது இருக்கு வேணான்னு சொன்னது இருக்கு இப்படி சில விஷயம் சுவாரஸ்யமா ஜாலியாக எடுத்துக்கிறோம் அதே மாதிரி அவர் நிறையா சொல்லுவாரு ரொம்ப அவர் நாங்கள்லாம் யோசிச்சுப்போம் ரைட்டர் ஒன்று டைரக்டர் அங்கு புதுசாக ஒன்று சொல்லுவார் அந்த இடத்துல அப்படி சேர்ந்தே அது அந்த இடத்துல மாற்றுவோம் நல்லா இருக்கும் நல்ல டீம் இடையில அவர் வந்துடுவார் சில நேரத்தில் இந்த தமிழில் சில எங்களுக்கு புரியாது அவர் ரைட்டர் நல்லா தமிழ் பேசுவார் கிசம் சார் டைரக்டர் சார் கொஞ்சம் தமிழ் அப்படியே போயிட்டு வருவார் சூப்பர் மலையாளம் பேசுறீங்க இது மலையாளம் அப்புறம் அங்க இருந்து கேமராமேன் வர என்ன என்ன ஓ சார் இது இந்த தமிழில் வந்து வரும் சார் நல்லா அப்படி இப்படி ரெண்டு பேரும் அந்த எல்லாம் தாய் புள்ளியா எல்லா பிறகு அதுதானே ஒரு தாய் பிள்ளை தானே எல்லாம் நாங்கள்லாம் சேர்ந்து ரெண்டு மொழியும் சேர்ந்து அதில் விளாண்டுருப்போம் பாருங்கள் பிரமமாக உண்மையிலே நல்ல அனுபவம் நல்ல படம் மக்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு விஷயத்தை விழிப்புணர்வு ஆக்கிற அளவுக்கு ஒரு படத்தை கொடுத்துருக்காங்க சூப்பர் சார் வெரி நைஸ் இதில் ரொம்ப ஒரு டீப்பான விஷயம் என்னன்னா அல்சேமாஸ் பேஷண்ட்டாக வந்து நீங்கள் நடிச்சிருக்கீங்க அதாவது மறந்து போற ஒரு விஷயம் ஸோ அந்த மாதிரி கதையை தாண்டி நிஜ வாழ்க்கையில நீங்கள் எதாவது மறந்து போய் எங்கேயாவது மாட்டின அனுபவங்கள் இருக்கா நல்ல வார்த்தை இது எப்படின்னா எல்லாருக்குமே அந்த வியாதி இருக்கு எல்லாருக்குமே அந்த வியாதி இருக்குது இந்த வியாதி இல்லாதவங்களே கிடையாது ரொம்ப பேர் இது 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 ரைட்டு வந்து என்று சொன்னபோது கிருஷ்ணன் சார் சொன்னார்ந்த அதாவது இது இப்போ பொதுவாக பாருங்கள் நம்ம வீட்டில் நம்ம நம்ம ஒய்யில் நம்ம அம்மாவாக இருக்கணும் ஒய் பாருங்கண்ணா அந்த கார் போயிட்டு இருக்கணும் ஐம்பது கிலோமீட்டருக்கு அங்கிட்டு ஐயையோ வீட்டை அந்த மறந்து வந்து ஐயோ ஐயோ வண்டியை பேக்கை வச்சுட்டு வலையில் அப்படி அப்படியே பார்த்தா பார்த்தாங்க டிரைவர் என்ன செய்யுது அதை ஓட்டுக்கிட்டு இங்க ஃபேமிலி கத்துற பாட்டு ஒரே ஏதோ ஒரு பேக் ஹவுஸ் வந்தாலாம் அவன் ஓர மாட்டி நீ பாட்டி கரெக்ட் ஏப்பா எப்படி கொண்டு வர முடியுமா எங்க எழுபது கிலோமீட்டர் வந்தாச்சுங்க இப்படி எல்லாம் நடக்கும் நிறைய பார்த்துப்போம் வாழ்க்கையில எங்க வாழ்க்கையில நடக்கும் எல்லார் வீட்லயும் எல்லார் வீட்லயும் அது முரிய ஒரு முக்கியம் அந்த மர மறக்கிறது ரொம்ப இப்ப பாருங்க நான் இப்ப கார்ல வந்து துண்டு மறந்துட்டேன் டே இந்த துண்டு வீட்டில் வச்சு வந்தால் கையில் கையில் துண்டு இல்லாமல் இருக்க முடியாதா ஐயோ அந்த தவளை காணாமடான்னு சொல்லிட்டு வந்தேன் வெளியே வந்து பார்க்குறேன் டவுசு பில்லு

பாசிட்டிவான விஷயமா அது ஒரு நெகட்டிவ் அப்படின்னு நினைக்கிறீங்களா ஏன்னா நிறைய சம்பவங்கள் நம்ம மறந்தா போதும் அப்படின்னு வந்து தோணும் அதனால நிறைய நெகட்டிவும் இருக்கு பட் நீங்க எப்படி சார் இதை பார்க்கறீங்க அது அது மறதிங்கிறது வந்து பெரிய ஆபத்தான விஷயம் தான் மருதிங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் அது டைரக்டர் என்ன சொன்னாரு முதல்ல நேரத்தை மறக்கிறது அப்புறம் இடத்த மறக்கிறது அப்புறம் தன்னை மறக்கிறது தன்னை மறந்தாச்சுன்னா உயிரோடு இருந்து பிரயோஜனம் இல்லை அப்படி ஒரு வியாதி எனக்கு இந்த படத்தில் அதுக்கப்புறம் கதையான கிடைக்கு அப்படி ஒரு வியாதி எனக்கு அந்த படத்தில் இருக்குது அதை தான் நானும் படத்தை பார்க்கணும்னு ஆசையாக இருக்கேன் பார்க்கணும் இன்னும் பார்க்கல நான் டெய்லர் பார்த்துட்டு தான் இருக்கேன் ஓகே அது எல்லோருமே சேர்ந்து வந்து போய் சார் ஏன்னா இந்த ட்ரெய்லர் பார்த்ததுக்கு அப்புறமாவே ரொம்ப ஆசையாக இருக்கு எப்படி இருக்காத போகும் இவங்க ரெண்டு பேரும் காம்பினேஷன் ஆக்சுவலி இங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன என்ன காம்பினேஷன்ல வந்து ட்ராவல் பண்ண ஏன்னா அவர் திருட அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிருச்சு ட்ரெயிலே நீங்க ஒரு பேஷண்ட் பட் இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒரு உறவு என்ன எப்படி போகுது எப்படி முடிய போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவலாதான் இருக்கு நீங்கள் வந்து சொன்னீங்க லொகேஷன்ஸ் எல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்கு சூப்பராக இருந்ததுன்னு முழுக்க முழுக்க ஒரு ரோட் ட்ரிப் கதை மாதிரி வந்துட்டு ஃபீல் ஆகுது அந்த மாதிரியா சார் நீங்கள் அப்படி பேசிட்டே கதையை பூரா கேட்குறீங்களா இப்போ படம் பாருங்கள் படத்தை பார்த்துட்டு அடுத்து இன்னொரு போயிட்டிருக்கல வெற்றி உள்ள கண்டிப்பாக அதில் பேசுகிறேன் இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா சௌத்ரி சார் எனக்கு பேசினார் இப்போ உங்களை பேசுறதுக்கு முன்னால் என்னை பேசுனார் இந்த படத்துடைய புடிஷன் சூப்பர் குட் சௌத்ரி சார் பேசினார் வடிவில் படத்தை பார்த்தேன் பயங்கர சந்தோஷமாக இருக்கேன் நான் அண்ணா என்ன செவ்வீஸ் என்ன ஆமாவடியில் தொண்ணூற்றி எட்டாவது வரும் அது எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கேன் ஐயா நான் ஆமாம் நல்லா பண்ணியிருக்கேன் பௌத்த நல்லா எல்லாமே நல்லா பண்ணியிருக்கீங்க நான் சொன்னேன் தமிழ் சினிமாவுடைய ஜாம்பவான நீ தான் ஒரு கதையை செலக்ட் பண்ணால் சாமானியமாக செலக்ட் பண்ணி அதை வந்து ஓகே சொல்ல மாட்டேங்க அப்படியே ஓகே சொன்னாலும் ஒரு ஆளை கூப்பிட்டு பாராட்டுறது ரொம்ப ரேரு எனக்கு தெரிய ஆமையா உனக்கு தெரியுமில என்னை பற்றி நான் உன்னை கூப்பிட்டு பாராட்டுறேன்னா எனக்கு அவ்வளோ உன்னை பாராட்டணுன்னு ரெண்டு நாள் அவங்க நம்பரை கேட்டு நான் பேசி தேடி அவனுக்கு கேட்டுக்கிட்டேன் அதனால உன்னே பிடிக்க முடியல நீ கொஞ்சம் பிஸியாக இருந்த ஒரு நாரு அப்போ நான் அந்த பருபுதா படத்தில் டிஸ்கஷனில் நான் போய் கொஞ்சம் கலந்து போய்கிட்டு இருக்கேன் பவர் நானும் பண்ணுறோம் படம் ஆமாம் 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 ரொம்ப நல்லா இருக்க முடியலை அது பெருவாயால் சொல்கிறது வந்து பெரிய தேசிய அவார்டு கிடைச்ச மாதிரி எனக்கு ஓகே ஸோ காத்திருப்போம் அண்ட் உங்களுக்கு மாரிசன் படம் எந்த அளவுக்கு ஸ்பெஷல் மாரிசன்கிற டைட்டில் எனக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு நான் டைட்டில் என்ன வச்சுருங்க கேட்டப்போரக்டர் சேர்ந்து சொன்னாங்க மாரிசன் அப்படின்னா மீனிங் என்னான்னு கேட்டேன் நான் அதுக்கு மீனிங் சொன்னார் எதோ அந்த ராமாயணத்தில் வந்து அந்த சீதியை கடத்தும் போது மானா மாறி உள்ளே போவோம்ல அந்த கேரக்டர் பேர் தான் மாரிசன்னார் ஓ இதெல்லாம் எனக்கு தெரியாது நான் ராமாயணம்லாம் படிக்கலாம்மா அவர் சொன்னார் அந்த க அந்த அந்த டைட்டிலுக்கு இந்த கதைக்கு என்னங்க போது அந்த க டைட்டில் வச்சு கதை கேட்டேன் நான் அது ரொம்ப என்னை ரொம்ப பாதிச்சிருக்கு இந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை ரொம்ப ஏ என் வாழ்க்கையிலே இது பெரிய ஒரு பெரிய வரலாறு மாதிரி இருக்கும்னு நினச்சிக்கல இது விட என்ன வேணும் எனக்கு இது பெரிய ஒரு ஒரு பெரிய மைல்கல் இது எத்தனையோ படம் பண்ணிக்க வரிசையாக பண்ணிக்கிட்டே வந்திருக்கேன் ஒவ்வொரு படத்தில் இப்போ புலிகேஷ் பண்ணியிருக்கேன் அது ஒரு பெரிய படம் மாமண்ணே மாமன்னுக்கு அப்புறம் நீங்கள் ஜம்ப் பண்ணி வந்த மாரிசன் இப்போ என்ன கேட்டால் ஒவ்வொரு படமும் இப்போ எனக்கு எல்லாமே கலந்து வருது இப்போ கேரக்டர் கேரக்ட்ரோல் வருது நல்ல இப்போ சுந்தரிச்சி படம் பண்ணோம்ல ஏங்கர்ஸு அது ஒரு நல்ல காமெடி படம் அது இப்படி ஒண்ணும் மாறி மாறி கதையை பூரா செலக்ட் பண்ணி தான் பண்ணிட்டு வரேன் நான் அந்த செலக்ட்ஷன்ல இந்த கதை வந்து எனக்கு கிடைச்ச பெரிய பாக்கியம் நினைக்கிறேன் கண்டிப்பாக சார் ஏன்னா இப்படி ஒரு கதாபாத்திரத்துல உங்களை பார்த்தது கிடையாது அவங்க காம்பினேஷன் சார் ஏன்னா சுதீஷ் சார் டைரக்ஷன்ல கிருஷ்ணமூர்த்தி சார் ரைட்டிங்ல அண்ட் ஃபாசல் சார் கூட நீங்க இணைந்து இந்த காம்பினேஷன் ரொம்பவே அவளோட வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் சோ படத்தை பார்த்ததுக்கு அப்புறமா இன்னும் நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட வந்து பேசலாம் நன்றி தேங்க்யூ வெரி மச் சார்